நாட்டுக்கோழியை வச்சு இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பு பண்ணலாம், வாங்க பார்க்கலாம்.
பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். பெருஞ்சீரகம், பட்டை கிராம்பு, பச்சை மிளகாய், 2 பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, 4 தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் வதங்கி வந்துருச்சு, கறியை சேர்த்துக்கலாம். கரம் மசாலா, வீட்டில் அரைச்ச மல்லிப்பொடி, மிளகாய் தூள் நல்லா சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இந்த மசாலையில கசகசா, சீரகம், பெருஞ்சீரகம் இதை சேர்த்து அரைச்சிருக்கு, இதை போட்டுக்கலாம். இந்த மசாலையில இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து அரைச்சிருக்கு. தேவையான அளவு உப்பு, 3 உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். குழம்பு கொதிக்கட்டும், மூடி வச்சுக்கலாம். குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு, தேங்காய் விழுது போட்டுக்கலாம். குழம்பு நல்லா வெந்து வந்துருச்சு, கொத்தமல்லி புதினா போட்டுக்கலாம்.